அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இந்த பிடி கொழுக்கட்டை எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முதல்ல ஒரு கடாய் வச்சுக்கலாம். அதில் ஒரு கப் அளவு, அந்த கப்புக்கு ஒரு கப் அளவு அரிசி மாவு கலந்துக்கிறேன். அதை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா வாசனை வர மாதிரி வறுத்துக்கலாம். லைட்டாக வறுத்துக்கலாம். அரிசி மாவு நல்லா வறுத்தாச்சு. நான் கடையில் உள்ள அரிசி மாவு தான் எடுத்திருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வறுத்துட்டேன், போதும். இதை எடுத்துக்கலாம். இப்போ நம்ம அரிசிக்கு மாவு எடுத்து அதே கப்பில் 3/4 கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். அதையும் இப்போ கரைச்சி எடுத்துக்கலாம். அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். இதை கரைச்சி அப்படி நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். மண் தூசி ஏதாவது இருந்தால் கரைச்சி வடிகட்டும் போது எல்லாம் இது போயிடும். வெல்லம் நல்லா கரைஞ்சிருச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். மாவு வறுத்ததை எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் தேங்காய் ஒரு மூடி அளவு சேர்த்துக்கலாம். போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்க வெல்லத்தை இதில் வடிகட்டி சேர்த்துக்கலாம். இதை அப்படியே நல்லா பிசைஞ்சிக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ இதை அப்படியே நம்ம கையில் வச்சு இப்படி பிடிச்சிக்கலாம். இந்த மாதிரி கை தடம் விழுற மாதிரி இப்படி பிடிச்சி வச்சுக்கோங்க.
எல்லாத்தையும் இந்த மாதிரி பிடிச்சி வச்சுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் உருட்டியாச்சு. இப்போ இதை எடுத்து வச்சு அவிச்சிக்கலாம். ஒரு இட்லி பாத்திரம் வச்சு தண்ணி சூடாக இருக்குது. இப்போ நம்ம அதில் எடுத்து வச்சு அவிச்சிக்கலாம். மேலே துணி போட்டு வச்சுருக்கேன் தட்டில். இப்போ எல்லாம் எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக விட்டுறலாம் மூடி வச்சு. இப்போ வெந்துருச்சா பார்க்கலாம். நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை எடுத்துக்கலாம். கையிலலாம் நல்லா ஒட்டலை. இப்போ கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. பிடி கொழுக்கட்டை சூப்பராக வந்திருக்குது. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.